என்னை ஏன் சார் நடிக்க வச்சிங்க? பாலச்சந்தரிடம் அழுது புலம்பிய ரஜினிகாந்த். சென்னை நடிப்பு கல்லூரியில் படித்து வந்த ரஜினியை தனது அபூர்வ ராகங்கள் திரைப்படத்தில் ஒரு சின்ன வேடத்தில் நடிக்க வைத்தார் பாலச்சந்தர். அதன்பின் பாலச்சந்தர் இயக்கத்தில் தொடர்ந்து நடித்தார் ரஜினி. பெரும்பாலும் அந்த படங்களில் கமல் ஹீரோவாக இருப்பார், ரஜினி அவரின் நண்பராக நடித்திருப்பார். தன்னை அறிமுகப்படுத்தியவர் மற்றும் நடிப்பை சொல்லிக் கொடுத்தவர் என்பதால் ரஜினிக்கு பாலச்சந்தர் மீது எப்போதும் மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதனால்தான் பின்னாளில் சூப்பர் ஸ்டாராக மாறிய பின்னரும் பாலச்சந்தரின் தயாரிப்பில் பல படங்களிலும் நடித்தார். பாலச்சந்தர் ஒரு வார்த்தை சொன்னால் உடனே ரஜினி கட்டுப்படுவார். 80களில் ஷூட்டிங் முடிந்தவுடன் ரஜினிக்கு மது அருந்தும் பழக்கம் இருந்தது. ஒரு நாள் ஷூட்டிங் முடிந்து அறைக்கு சென்று ரஜினி மது அருந்திருக்கிறார். திடீரென்று ஒரு காட்சியில் நடிக்க வேண்டும் என அழைப்பு வர பயந்து கொண்டே ஓடியிருக்கிறார் ரஜினி. அவர் மது அருந்தியதை தெரிந்து கொண்ட பாலச்சந்தர் செம்ம டோஸ் விட்டிருக்கிறார். அதோடு சரி, ஷூட்டிங் முடிந்த பின்னர் மது அருந்தும் பழக்கத்தை விட்டுவிட்டார் ரஜினி. ரஜினி பல தவறான முடிவுகளை எடுத்த போதெல்லாம் அதை தடுத்தவர் பாலச்சந்தர் தான். சினிமாவில் பீக்கில் இருக்கும் போதே அதை விட்டுவிட்டு ஆன்மீகத்தில் பயணிப்பது என ரஜினி முடிவெடுக்க அதை பாலச்சந்தர் தடுத்தார். ஒரு முறை லதாவுடன் பிரச்சனை ஏற்பட்டு அவரை விட்டு ரஜினி விலக முடிவெடுத்த போதும் அதை தடுத்தவர் பாலச்சந்தர் என்ற ஒரு செய்தியும் உண்டு. 1975ஆம் வருடம் சினிமாவில் அறிமுகமான ரஜினி 1978ஆம் வருடம் 20 படங்களில் நடித்தார். அவை பெரும்பாலும் தெலுங்கு மற்றும் கன்னட படங்கள். சரியாக தூங்காமல் இரவு பகலாக நடித்ததில் அவரின் உடலிலும் மனநிலையிலும் பிரச்சனை ஏற்பட்டது. இதனால் விமான நிலையத்தில் போலீஸ் அதிகாரிகளுடன் சண்டை போடுவது என பல விஷயங்களை ரஜினி செய்தார். ரஜினியை பற்றி தினமும் ஒரு தவறான செய்தியை கேள்விப்பட்ட பாலச்சந்தர் ரஜினியை சந்தித்து பேச அவரின் வீட்டிற்கு போனார். அப்போது என்னை ஏன் சார் நடிக்க வச்சிங்க, நடிகனாக்குனீங்க என அழுது புலம்பியிருக்கிறார் ரஜினி. தொடர்ந்து நடிக்காதே, ஷூட்டிங்கை கேன்சல் செய்துவிடு, ஒரு வாரம் ஓய்வெடு, எல்லாம் சரியாகிவிடும் என சொல்லி சமாதானம் செய்தார் பாலச்சந்தர். ரஜினியோ போய் படுத்தால் தூக்கமே வரமாட்டேங்குது சார், மன உளைச்சலாக இருக்கு என சொல்ல, அப்படியெனில் நான் ஒரு மருத்துவர் சொல்கிறேன், அவரிடம் சென்று சிகிச்சை எடு, ஒரு வாரம் அங்கு தங்கு என சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை செய்தார் பாலச்சந்தர். ஆனாலும் அங்கு 3 நாட்கள் மட்டுமே இருந்தார் ரஜினி. கொஞ்சம் கொஞ்சமாக மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டு ரஜினி இயல்பு நிலைக்கு திரும்பினார். இந்த மாதிரி ஒரு குரு இருந்தால் யாராக இருந்தாலுமே உச்சத்துக்கு போலாங்க. அதுக்கு சாட்சி தான் நம்ம ரஜினி சார். ஏன்னா ரஜினி சாரை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே நம்ம பாலச்சந்தர் சார் தாங்க. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நீங்கள் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. Thank you.